பதினெட்டு பத்தொன்பது இருபது.
அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ம் ம்
இதோ, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோட கூட இருக்கிறேன் என்றார்.
ம் ஆ போதும். அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இயேசு கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுக்கிறார். ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை கொடுத்துட்டு தேவ தலை கொடுத்து சகல அதிகாரம் இருக்குதா உனக்கு? இயேசு கிறிஸ்து ஜீவன் உனக்குள்ளே இருந்துச்சுனாக்கா வானத்துல உனக்கு அதிகாரம் இருக்குது, பூமியில உனக்கு அதிகாரம் இருக்குது. அவர் தலை, நீ சரீரம். புரியுதா? இயேசு சொன்னார், நானே வழி சத்தியமா நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. ஆமா, ஜீவ வார்த்தை உங்களுக்குள்ள இருந்தா வானத்துல உங்களுக்கு அதிகாரம், பூமியில உங்களுக்கு அதிகாரம். ஆமா, ஜீவனுக்கு அடங்காத சக்தி எதுவும் கிடையாது வானத்துல பூமியிலும். அதனால என்ன பண்றாரு? ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள். ஏன்னா சீஷராக்குனாக்கா ஏற்கனவே ஒண்ணு சீஷராகிட்டுக்கிறான், பிசாசுக்கு சீஷராகிட்டுக்கிறான். ஏவாள் நன்மை தீமை கனியை சாப்பிட்டதுமே வானத்துல அதிகாரம் இல்லை, பூமியில அதிகாரம் இல்லை, பிசாசாய் போயிட்டா. ஏவாளும் ஆதாம், ஆதாம் சந்ததி பிசாசுக்கு சீஷர்களா இருக்கிறாங்க, நன்மார்க்கம் துன்மார்க்கங்களா இருக்கிறாங்க. அவங்கள ஜீவ மார்க்கங்களா மாற்றதான் சீஷராக்குறது. புரியுதா? அப்போ இயேசு உங்களுக்குள்ள இருந்தா நீங்க இயேசுக்குள்ள இருக்கிறீங்க, இன்னொருத்தர் ஆதாமுக்குள்ள இருக்கிற கிறிஸ்துக்குள்ள கொண்டு வரது அதான் சீஷராகிறது. அப்போ ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து. யோவான் ஐந்து இருபத்தாறு எடுங்க. யோவான் ஐந்து இருபத்தாறு. ஆ படிங்க.
ஏனெனில் பிதாவானவர் தம்மில் தாமே ஜீவனுள்ளவராய் இருக்கிறது போலே குமாரனும் தம்மில் தாமே ஜீவனுள்ளவராய் இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா, அப்போ பிதா குமாரன் பரிசுத்தாவி. அப்ப ஏனெனில் பிதாவான தம்மில் தாமே ஜீவனுடையவராக இருக்கிறது போல குமாரனும் தம்மில் தாமே ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். பரிசுத்தாவியானவர் ஜீவனுடையவர். அப்போ பிதா குமாரன் பரிசுத்தாவி ஞானஸ்நானம் பண்ணா அவனை ஜீவ சஞ்சாரியா மாத்தணும். நன்மை தீமை அறியத்தக்கவனை எப்படி மாத்தணும்? ஜீவ விருட்சத்துக்கனியா மாத்தணும். ஏன்னா ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் ஏவாளும் ஜீவ சுவாசத்தை ஊதி ஜீவாத்மாவாகி ஜீவத்து கனியில இருந்தவங்கள பிசாசு நன்மை தீமை கனியை கொடுத்து நன்மை தீமை ஆளா மாத்திட்டான்.
பிசாசு வார்த்தை கேட்டு அதை சாப்பிட்டா ஏவாளு, அதை புருஷன் கொடுத்தா நன்மை தீமை அறியத்தக்காக பூமி சாகவே சாக கெடுக்கிறாங்க. பிசாசுக்கு சேஷன் ஆயிட்டாங்க. இப்போ இவர் என்ன சொல்றாரு? ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து, ஞானஸ்தானம் அப்படியே முழுகணும், ஜீவன்ல முழுக, ஜீவ சர ஜீவரத்தம். இயேசு நானே வழியும் சத்தியமோ. ஆமா, ஜீவ வார்த்தையில தேவ நீதிட்டு உயிர்த்தல் இயேசு கிறிஸ்து ஆமண்ட வாக்கு தத்துவமே இயேசு கிறிஸ்து ஜீவன் இல்ல. அப்போ பாவத்தை நன்மை தீமையில எல்லா கேடுபாடுக்கும் பாவத்தின் சம்பளம் மரணம். அப்போ எங்க போனாலும் நீங்க ஊழியம் செய்யலாம். ஆப்பிரிக்காவுக்கு போனாலும் ஐரோப்பாவுக்கு போனாலும் சரி, ஆஸ்திரேலியாவுக்கு போனாலும் சரி, ஆசியாவுக்கு போனாலும் சரி, வானத்துக்கு கீழே பூமியின் மேலே எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமைட்டு இருக்கிறாங்க. நல்லா ஊழியம் செய்யலாம். நீங்க தடுக்க வேந்த ஆதாம் மூலமா பிறந்தான் நன்மை தீமை அறியத்தக்கவன். அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு சாகவே சாக கிடக்கிறான். வியாதிப்பட்டு ச தரித்திரப்பட்டு பல விதமான சிக்கல்ல நிரம்பி இருக்கிறான். அதனால் ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதினா சகல தேசங்களையும் இயேசு ஜீவன் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தாங்க. அவனை கிறிஸ்துக்குள்ள ஜீவ மார்க்கத்தில் கொண்டு வந்துட்டான். உடனே பரிசுத்தாவி வந்து இறங்கிது. அப்போ பிதா குமார் பரிசுத்தாவி நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுத்து இருபது படிக்க
அதிலே வாங்க.
ஆ மத்தேயு இருபத்தி எட்டு இருபது.
பிதாவானவர்
நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார். மத்தேயு இருபத்தி எட்டு இருபது. அப்போ ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி. நான் இயேசு சொல்றாரு. என்ன கட்டளையிட்டாரு? ஜீவ வார்த்தை தான் கட்டளை, ஜீவ வித்தத்தை கட்டிக்கொள்ளதான் கட்டளை. நன்மை தீமை காரியத்தை சொல்லி செய்யவே சொல்ல மாட்டார் இயேசு. பிசாசு ஜீவ வார்த்தை செய்யவே சொல்ல மாட்டான். அப்படிதான் சொன்ன ஏவாளுங்க ஜீவ விஷத்துக்கு அடிக்குது. அதை புஷ புஷித்து சொர்க்கத்துல இருந்து ஆதாம் ஏவாள் சொர்க்க ஏதேன் தோட்டத்துல அதை வானா என் கனி நான் சொன்ன கனியை சாப்பிடு, நன்மை தீமை நன்மார்க்கம் துன்மார்க்கத்துல இரு அப்படிதான் பிசாசு சொன்னா. இயேசு சொல்றாரு நன்மை தீமை செய்யாத, ஜீவ வித்து ஜீவ தேவரகமான வாழ்க்கை. உங்களை சபிக்குள்ள வசதி பகைக்குள் நன்மை சத்துருக்களை செய்ய சத்துருக்களை சிநேகி துன்பம் ஜெபம் பண்ணி இயேசு ஜீவனை பரிபூர்ண ஜீவனை கொடு. நீங்க ஜெபம் பண்ண வேண்டிய பரமண்டலங்களுக்கு பிதாவே. அடுத்த ஸ்டெப்ல உம்முடைய நாமம், உம்முடைய உம்முடைய சித்தம். அப்புறம் நாங்களும் எங்கிட்ட கடன் பட்ட எவனுக்கும் தேவன் மனுஷன் உம்முடைய நாமம் உம்முடைய உம்முடைய சித்தம் இதை தான் செய்ய சொல்றார் இயேசு. அவ்வளவுதான் விஷயம். உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கும், நாங்களும் எங்கிட்ட கடன்பட்ட எவனுக்கு மன்னிக்கும், எங்கள் கடன்களுக்கு மன்னியும், எங்களை எந்த சோதனைக்கு உட்படுத்த பண்ணாமல் தீமையின்றி ரட்சித்துக்கொள்ளும். பஸ் அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. எந்த சோதனைக்கு உட்பட மாட்டேன். நன்மை தீமைக்கு விட்டு அப்பாற்பட்டு ஜீவ மார்க்கத்தில் வந்துட்டுனா எந்த நன்மை தீமை சோதனைக்கு உட்ப பாவம் மனதுக்கு உட்படாம தேவனோடு சஞ்சரிப்பான். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தான். தேவனா ஜீவன், நன்மை தீமைக்கு அப்பாற்பட்டவன். அப்போ ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தான். தேவ நீதிட்டு உயிர்த்தது லேசு தேவன் ஜீவன். தேவனுக்கு தனக்கு முழு உலகத்தில் இருந்தான். மரணத்தை காணாத கொடுமை எடுத்துக் கொள்ளப்பட்டான். எலியா கர்த்தருக்காய் பக்தி வைராகியமா இருந்தான். அவனும் மரணத்தை காணாதபடி எடுத்துக் கொள்ளப்பட்டான் சொல்லப்படுது.
தேவனோடு சஞ்சரிக்கணும். தேவனா ஜீவ மார்க்கம். தேவன் தனக்கு உலகத்துக்கு இயேசு சாமண்ட வாக்கு தத்தங்களே. இந்த தேவனோடு சஞ்சரிக்கலனா நீ நியூட்ரலாக பிசாசோடு சஞ்சரிப்பாய். நன்மை தீமை வட்டத்திலே சஞ்சரிச்சு நன்மார்க்க துன்மார்க்கத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து ஒரே சமயம் பிசாசு திருடமும் கொல்ல வாழ்க்கை வருக வேறொன்று குறான்றாரு. நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்னு சொல்றாரு. கையை தட்டு, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டு பத்தொன்பது இருபது நீங்க எங்க போனாலும் செய்யலாம். படிக்க மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டு.
அப்பொழுது அவனுக்கு வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆ, நல்ல சத்தமா. ஆ ஆ ஆ ஆ
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
ம் ஆ இங்கிலீஷ் பைபிள் வாடா. ஆ ஆ ஆ ஆ அப்போ இயேசு சமீபத்தில் அவர்கள் நோக்கி, வானத்தில் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ என்ன அதிகாரம்? இயேசு நல்ல மேய்ப்பன், ஆடுக்கு ஜீவ சர்வ அந்த ஜீவன இயேசுக்கு சாமண்ட பரலோகமே இருக்குதியா? இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்கு தத்தமே இருக்குது. அப்போ நீங்க ஜீவ விருட்சத்துக்கு வரணும். நன்மை தீமை ஓட்டத்திலே இருந்தாக்கா அது பாதாள ராஜ்யம். வானத்தில் அதிகாரம் இல்லை, பூமியில் அதிகாரம் இல்லை, பிசாசு கடிமை, சாகவே சாவாய். அதனால கிறிஸ்துக்குள்ள வாங்க. அந்த கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்க. அதனால வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அவர் தலை, நம்ம சரீரம். இயேசு வேணான்னு சொன்னாக்கா நியூட்ரலா இருக்குது இல்ல. நன்மை தீமை வட்டத்தில் போய் பிசாசு தான் உனக்கு தலையா இருப்பான். அவனை ஓங்கவே விட மாட்டான். அவன் திருடுறது கொல்றது ஐக்கியத்துமாவே இருக்கும் வாழ்க்கை ஃபுல்லா. அவன் கட்டளிட்ட உபதேசம் நன்மார்க்க துன்மார்க்கம் தான் உபதேசம். நன்மை தீமை, தீமையான காரியங்கள் நன்மையான தான் உங்க கண்கள் நிச்சயம் ஜீவன் சுயநீதி அநீதி. அதே உபதேசத்தை கை கொண்டு கை கொண்டு பூமிக்கு பாரம், குடும்பத்துக்கு பாரம், எல்லாத்துக்கும் பாரம். ஓரத்துலலாம் சாபமா இருக்கும். பாவத்தின் சம்பளம் மரணமா இருக்கும். ரோமர் மூணு இருபத்தி மூணுல எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமா அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுறாங்க. கிறிஸ்து இயேசு வர்றாரு பாருங்க, அதை கொண்டு தான் நீ நீதிமானே மாற முடியும். அந்த கிறிஸ்து இயேசுவை தேவன் தனக்கு ஆதாரம் வந்து முழு உலகத்துக்கு வெளிப்படுத்துறோம். இங்கிலீஷ்ல பாருங்க, மேத்யூ டுவெண்ட்டி எயிட் பதினெட்டுல, and Jesus came and spoke to them saying, all authority has been given to me in heaven and earth. அதாவது ஆல் அத்தாரிட்டி, உனக்கு ஆல் அத்தாரிட்டி கொடுக்கிறார். நீ கிறிஸ்துக்குள்ள வந்துட்டா ஒரு அத்தாரிட்டி இல்லை, எல்லா அத்தாரிட்டி வானத்துல பூமியிலும். கையை தட்டு, அல்லேலூயா.
ஆமா, எல்லா எல்லா அத்தாரிட்டி எங்கிட்ட இருக்குதியா? சொல்லணும், எல்லா அத்தாரிட்டி எங்கிட்ட இருக்குது. ஆனா கிறிஸ்துக்குள்ள இருக்கணும். ஆமா, ஒரே பகையும் கசமா இருந்தா போச்சு, அத்தாரிட்டி எல்லாம் போயிடும். பிசாசு அத்தாரிட்டி தான் இருக்கும். இயேசு ஜீவ சர்வ ஜீவரத்தம், all authority. And Jesus came to spoke to them, saying, all authority has been given to me in the heaven and earth. Go therefore and make disciples of all the nations. All nations னா எல்லா ஜாதிகள். கைத்த நிலையிலா நீ எல்லா தேசத்துக்கு போலாமா? எந்த தேசத்துக்கு போலாம், உனக்கு அதிகாரம், ஆல் அத்தாரிட்டி. அந்த தேச தலைவனுக்கு இயேசு கிறிஸ்துவின் பரிவு எல்லா பாவிகளுடைய ஆசி உனக்கு கொடுக்கப்படும். உலகத்தில் எல்லா ஆதாம் மூலம் பாவி, அவன் ஆட்சி எல்லாம் உனக்கு கொடுக்க. பாவியின் ஆட்சி நீதிமான் யார்? நீதா இயேசு என்பது நீதிமான். அவன் தேவன் தனக்கு உலகத்துக்கு பாவிகளுக்கு கொடுத்தான், அவன் ஆட்சி எல்லாம் உனக்கு சொந்தமாயிடுவான். இயேசு உலகத்துல எல்லா பாவிகளும் கல்வாரி சிலுவையில ஜீவ சர்வ ஜீவனத்தை கொடுத்தாரா இல்லையம்மா? மூணாவது நாள் உலகத்துல எல்லா ஆட்சியும் இயேசு சொந்தமாயி போச்சு. அந்த இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவனை வச்சுக்கிட்டு நீ கவலைப்படக்கூடாது. முழு உலகம் எல்லா பாவிகளுக்கும் இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிபூர்ண ஜீவன். இயேசு சாமியோட பாவ நிவர்த்தி பண்ணி ஜெபம் பண்ணாக்கா பாவினுடைய ஆட்சியெல்லாம் நீதிமானுக்கு என்று வைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நீ பாவியா இருக்க, நன்மத்தை மரியாதை பாவி, நீ தான் பாவி. பாவத்தின் சம்பளம் மரணம், எல்லா ஆட்சியும் பிசாசு பச்சிடுவான். நீ தேவ நீதியின் சம்பளம் உயிர்த்ததில்லை, தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்தை கொடுத்துட்டாக்கா பாவிகளுடைய ஆஸ்தியெல்லாம் உனக்கு தான். கட்டாத வீடு, நடா தோப்பு, மகிமை, கனம், புகழ்ச்சி, வெற்றி, ஜெயம், ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம் சகலம் உனக்கு உண்டாகும். அதனால ஊழியத்துக்கு வாங்க, ஊழியத்தை செய்யுங்க, தேவன் தன் கிறிஸ்துவை வெளிப்படுத்துங்க. அதனால ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீஷராக்கி பிதா குமார் பரிசுத்தாவி நாமத்தினால் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து. பிதா குமாரன் பசுத்தாவி, பிதாக்கு பெரிய சாத்தானு, குமாரன் வந்து இயேசு, இது ஆதாமு, பசுத்தாவி அசுத்தாவி. இது நெகட்டிவ் திருத்தவம். சாத்தான் ஆதாம், நன்மத்தே ஆதாம் அசுத்தாவி. இது அப்படியே பிதா குமாரன் பசுத்தாவி, ஜீவ வித்த ஜீவ சஞ்சாரி, தேவன் ஜீவனா இருக்கிறார். பிசாசு நன்மத்தை அறியத்தக்க கனியை கொடுத்துட்டு சாகவே சாவாய். ஆனால் ஜெபம் பண்ணுவோம். ஆகையால் புறப்பட்டு போய் சகல ஜாதிகள் சீஷராக்குங்க. சீஷராக்குறது குருவை போல மாறுது. பிசாசு குருவா இருந்து பிசாசு போல மாறுது. ஆதாம் நன்மத்தை மாதிரி தேவன் தனக்கு உலக சாகவே சாகவே செத்துட்டாங்க. இயேசு குரு, அவர் ஜீவ விச்சத்துக்கணி, அவர் ஜீவ சர ஜீவனத்தை கொடுக்கிறார். தேவன் தன் முழு உலக ஒரு ஆள் பாய்க்கிறா கூட இயேசு போல மாறுறோம். சகல அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. நாங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதி சீஷராகிறோம். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகள் ஜனங்களை ஜீவனையே கொடுக்கிறது. மத்தேயு மார்க் லூக்கா வந்து எங்கும் சுற்றி இருக்கிறார். யாரை பார்த்தாலும் இயேசு பற்று. இயேசு தன் ஜீவ சர்வ ஜீவரத்தம் ஜீவ விச்சத்துக்கு கொடுக்கிறார் பாருங்க. அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு முழு உலகம் ரெண்டாயிரம் பிசா லேகோன் ஓடி பசுத்தா இறக்குது. சொஸ்தபுத்தி அடைகிறார். சொஸ்தபுத்தி அவனை ஊழியக்காரனாக்குறார். மத்தேயு மார்க்கு எங்கும் சுற்றி பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரையும் குணமாக்குறார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன், ஆடுகள் ஜனங்களுக்கு ஜீவ சர ஜீவன் இயேசு சாப்பிட வாக்கு தத்துக்களை திமிர்வாதக்கார லேகோன் பிசாசு திரளான ஜனங்களுக்கு இயேசு ஜீவனாக்கு ஜீவ சர ஜீவனை சீஷராக்குறார். அந்த வேலை தான் இந்த சீசர் சொல்றார் கடைசியில மத்தேயு இருபத்தி எட்டுல, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமார் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்கள் உ- உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்டிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ஆமா, இயேசு இல்லைன்னா பிசாசு தான் இருப்பான் கூட. ஆமா, சகல நாள் பிசாசு வந்து நம்மளை நன்மை தீமை கண்களிச்சம் ஜீவன் சுயநீதி அநீதியை காட்டி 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 நாம பூமிக்கு சபிக்கப்பட்டவர்களாக அஹ் நம்ம மூலமா குடும்ப பட்டத்தை சபிக்கப்பட்டு கிறிஸ்து நமக்குள்ள தான். கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்து போறதுல அசுத்தாய் ஓட பசுத்தாய் வரை தேவதூதர்கள் எல்லாம் பணிவிடை செய்ய நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். கையத்தட்டு அல்லேலூயா. அதனால and Jesus came and spoke to them, saying, All authority has been given to me in heaven and earth. Hallelujah. Go therefore and make disciples of all the nations, baptizing them in the name of the Father and the Son and of the Holy Spirit. ஜெபம் பரிசுத்த பிதாவே, அருமையான காலை வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி. மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டு கிரேட் கமாண்ட்மெண்ட்ஸ், பிரதான க- கட்டளை. அஹ், வானத்தில் பூமியில் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம். ஆதாம் வழியாய் பிறந்த நாங்கள் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று போயிருந்த எங்களை தேடி வந்து நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன், ஆடுகள் நான் ஜனங்களுக்காக எங்களுக்காக ஜீவ சர ஜீவ ரத்தத்தை கூட அந்த இயேசு கிறிஸ்து ஆமட்ட பரலோக ராஜ்யத்தை கொடுத்துக்கிறீங்க தாவே. பிசாசு எங்களுக்கு பாதாள ராஜ்யத்தை கொடுத்துட்டான். நன்மை தீமை சாகவே சாவாய், பாவத்தை மரணத்தை கொடுத்து அதை போய் தேவன் தனக்கு கொடுக்க பிசாசு சேஷனா இல்லாதபடி இயேசு கிறிஸ்து ஜீவ சர்வ ஜீவ ஜீவன வாக்குத்தத்துக்கு ஆதியோர் ஜீவ வாக்கு ஜீவ உலகம் ஜீவமான ஜீவ பூமி ஜீவ சர்வ ஜீவரத்தம் அன்பு சமாதானம் சந்தோஷம் நீதிபுரம் விசுவாசம் சாந்தம் ஜீ- மகிமை கனப்பு இயேசு கிறிஸ்து பாவ மன்னிப்பு ரட்சிப்பு நித்திய ஜீவன் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் பரலோக ராஜ்யம் அந்த பிதா குமார் பரிசுத்தாவி ஆதாம் வந்து முழு உலகத்தை இடைவிடாம கொடுக்க எக்காலமும் சோர்ந்து போகாம கொடுக்க நாங்கள் இயேசுக்கு சேஷர்களா இருக்க ஆண்டவரே இயேசு, அந்த தேவத்திற்கு ஆதாம் வந்து முழு வாழ்நாளில் பரிசுத்தா கூட தேவதூதர்களாக எங்களை பணிவிடை செய்ய நான் உலகமெங்கும் போய் சகல ஜாதி சீஷராக்க நல்ல மேய்ப்பன் தன் ஜனங்களுக்காக ஜீவ சொல்ற ஜீவரசம் தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு அசுத்தாவி துரத்தி பரிசுத்தாவி இறக்க நான் உங்களுக்கு கட்டளை யாவை உபதேசம் ஜீவ வார்த்தையை கட்டளை ஜீவ உபதேசங்களை போதிக்க தேவநீதி உபதேச தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகம் கொடுக்க அசுத்தாய்க்கு பசுத்தாய் ஆண்டு உலகத்துக்கு ஆசீர்வாதமாக இந்த செய்தியை கேட்கிற ஒரு ஆஸ்வதிக்கப்படி ஜெபிக்கிறதா. பயப்படாத, கலங்காத, திகையாத, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நானே ஜீவப்பம். இந்த அப்பத்தை புசித்து திராட்சரசத்தை பானம் பண்ணுங்கள்.
என்று சொன்ன வசனம் இயேசு ஜீவ வார்த்தையை தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகு வாழ்நாள் வெளிப்படுத்து, இடைவிடாமல் வெளிப்படுத்து, எக்காலத்தில் சோதமால் வெளிப்படுத்துகிறதாவே. பாவுட்டு மன ஓட்டம் பசுத்தாய் ஊற்றப்பட்டது தேவன் பணிவிடை செய்கிறதாவே. ஒரு மாபெரும் எழுப்பில் வருடகத்தாவே. இந்த சத்தியத்துக்காக ஒவ்வொரு அப்படி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். மாபெரும் எழுப்பில் கொண்டு வருகிறார் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபலில் இருக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆ என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்கிற சகல உபகாரம் மறவாதே. ஆ அல்லேலூயா. கர்த்தர் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் சபை நடந்து ஒவ்வொரு நாட்டுகளும் ஆன்லைன் மூலமாக செய்தி கொடுங்க. பேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்ல போயிட்டு ஏஎல்சி வெள்ளூர் சர்ச் பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க நண்பர்கள் உங்க பிள்ளைகளும் ஷேர் பண்ணுங்க. குறைந்து ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பண்ண என்னுடைய எல்லா செய்திகளையும் கேளுங்க. நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கத்தை நான் எங்கும் கேட்டு ஏற்பட்ட சத்தியங்கள். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்து ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இதை நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதி கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த செய்தி முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வேலூர் பகுதியிலே கொடுக்கப்படுது. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.